கும்பகோணம் பகுதியில் கொரநாட்டு கருப்பூர் அருகே காவிரியின் கரையில் அமைந்த ஓர் அழகிய பூங்கா, நாம மறந்து போன அம்மா பூங்கா. ஒரு காலத்தில் பசுமையும் பசுமை வாசனையும் நிரம்பிய இடம் இப்போது பராமரிப்பின்றி கிடக்கும் அவல நிலையான காட்சியும் வேதனையும். அம்மா பூங்கா என்ற பெயர் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நினைவாக பல ஊர்களிலும் உருவாக்கப்பட்ட பூங்காக்களில் ஒன்று. அது உருவாக்கப்பட முக்கிய நோக்கங்கள் சுற்றுலா வருகையாளர்களுக்கு ஓய்விடம், பசுமை வளத்தை மேம்படுத்தும் முயற்சி, பிள்ளைகள் மற்றும் குடும்பங்களுக்கான ஓய்வு மற்றும் விளையாட்டுக்கான இடமாகவும், சுற்று வட்டார மக்களுக்கு நடைபயிற்சி, உடற்பயிற்சி போன்ற பயன்களுடன் காட்சியளித்த அம்மா பூங்கா இப்பொழுது அது பராமரிப்பு இல்லாமல் இருக்கின்றது. காரணங்கள் என்னவாக இருக்கலாம்? ஊராட்சி நகராட்சி துறையின் புறக்கணிப்பு, போதுமான நிதியின்மை, பாதுகாப்பு இல்லாமை, பொதுமக்களின் ஒத்துழைப்பு குறைவு, ஊழியர்களின் நியமனம் இல்லாமை. இப்படி ஆதரவற்று கிடக்கும் இந்த அம்மா பூங்காவை எப்படி பராமரிப்பு செய்தால் மக்கள் பயன்பாட்டிற்கு வரக்கூடியதாக இருக்கும்? முதலில் அங்குள்ள மக்கள் ஒன்று சேர்ந்து இந்த பூங்காவை சீரமைக்க முன்வர வேண்டும். அதில் பாதைகள் பழுது பார்த்தல், விளக்குகள் சரி செய்தல், வாசல்கள், வேலிகள், நிழற்குடைகள் சரி செய்தல், மேல்பூச்சி சுத்தம். இரண்டாவதாக பசுமை பராமரிப்பு, மரங்கள், செடிகள் கட்டுப்பாடாக வெட்டுதல் மற்றும் வளர்த்தல், பூக்கள் காட்சிக்கு வைக்கப்படுதல், பசுமை கம்பம் உருவாக்கி கழிவுகள் அகற்றப்படுதல், முறையாக தண்ணீர் பாய்ச்சல். மூன்றாவதாக பொது வசதிகள் மேம்பாடு, ஏற்கனவே உள்ள சிறார்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் உடற்பயிற்சி சாதனங்களையும் சரி செய்து வைத்தல், கழிப்பறைகள் சுத்தம் செய்து வைத்தல், மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி செய்தல், முறையான குப்பை தொட்டிகள் வைத்து அதை பராமரித்தல். நான்காவது பாதுகாப்பு மற்றும் சீரமைப்பு, கண்காணிப்பு கேமரா, சிசிடிவி, இரவு நேரத்துக்கான பாதுகாவலர்கள், வழிகாட்டி பலகைகள். ஐந்தாவது மக்கள் பங்கேற்பதற்கான ஊக்குவிப்பு, பள்ளி மாணவர்களுடன் பசுமை விழிப்புணர்வு நிகழ்ச்சி, வாரந்தோறும் கிரீன் டே, கிளீனப் டே, மூத்த குடிமக்களுக்கு நடைப்பயிற்சி அளிக்கும் குழு. இதையெல்லாம் அம்மா பூங்கா அருகில் உள்ளவர்கள் ஊராட்சியுடன் இணைந்து செயல்படுத்தினாலே இந்த பூங்காவை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரலாம். இந்த பூங்கா மீண்டும் உயிர் பெற ஊராட்சி நிர்வாகமும் பொதுமக்களும் தன்னார்வமாக செயல்படுபவர்களும் சேர்ந்தால்தான் முடியும். அதுவே சுற்றுச்சூழலுக்கும் சமூக ஒற்றுமைக்கும் பெரிய பயனளிக்கும். இது உங்கள் YouTube channel Tawfiq Review Vlog. Subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.